Hello students, good morning. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது எக்ஸசைஸ் 5.2. எக்ஸசைஸ் 5.2 பயிற்சி 5.2, வினா எண் 2. பயிற்சி 5.2, அதில் கணக்கு வந்து 2. இப்போ கணக்கை கவனிங்க. What is the inclination of a line whose slope is? அதாவது சாய்வு கொடுத்துட்டா கோணம் கேட்கலாம். ரெண்டு கணக்கு கொடுத்தா ஒன்று 0 1. அப்போ தீட்டா மதிப்பு கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? ஓகே, சொல்யூஷன் எழுதிக்கிறோம். என்ன சார் எல்லாத்துக்கும் சொல்யூஷன் சொல்யூஷன் விட தீர்வு அதானே நமக்கு. கணக்குனாவே கண்டிப்பாக ஒரு தீர்வு இருக்கணும். ஓகே, ஃபர்ஸ்ட் கணக்கு ஸ்லோப் ஃபார்முலா என்ன? Slope m equal to tan theta. அப்போ ஸ்லோப் வந்து என்ன பாருங்க, ஃபர்ஸ்ட் கணக்குல 0, m வந்து that means given m equal to 0, m equal to 0. Okay, tan 0 theta. ஓகேங்களா? 0, m ஓட வேல்யூ 0. அப்போ tan 0 என்ன வரும்? 0 தானேங்க. அப்போ then theta equal to 0 divide by tan equal to தீட்டான்னு எழுதுறோம். இங்க பவர் வந்து என்ன இருக்குன்னு அர்த்தம்? 1 மேலே எடுத்துட்டு போறோம். Next tan inverse 1 equal to 0 equal to தீட்டான்னு எழுதுறோம். அப்போ tan inverse of 0, 0 வந்து எங்க வருதுன்னு பார்த்தா ஜீரோட மதிப்பு 0 டிகிரியில தான் வரும். அப்போ 0 டிகிரி ஈக்குவல் டு தீட்டா. ஓகேங்களா? ஓகே, அப்போ that implies theta equal to என்ன கேட்குறாங்க question, what is the incline? அப்போ theta equal to 0, இங்கே sorry tan 0 equal to 0 தான். அப்போ 0, தீட்டாவுடைய மதிப்பு 0. What is the inclination? Inclination theta angle, angle வந்து எவ்வளோ? 0. ஓகேங்களா? ஓகே, அடுத்த கணக்கு பார்க்கலாம். இப்போ நம்ம அடுத்த கணக்கு பார்க்க போறோம். செகண்ட்ல என்ன கொடுத்தா ஸ்லோப் வந்து m, slope m equal to tan theta. Given m equal to 1, given m equal to 1. அப்ப m ஓட மதிப்பு 1 சப்ஸ்டிட் பண்றேன். Tan theta இந்த 1 எங்க வருது? 45 டிகிரியில வருது. அப்ப tan 45 degree equal to 45, tan 45 degree, 45 degree பார்க்கும்போது 1 வருது ஆன்சர். ஓகே, tan theta இந்த டேனுக்கு டேன் கேன்சல் பண்ணிட்டா 45 equal to theta. That implies theta equal to 45னு எழுதலாம். ஆங்கிள் வந்து 45 டிகிரி. ஓகேவா? கோணம் வந்து 45. ஓகே, இப்படி எழுதலாம் அல்லது இப்படியும் எழுதலாம். இங்க ரஃப் காலத்துல போட்டு காட்டுற பாருங்க. இதே கணக்கு 1 equal to tan theta, then that implies tan theta equal to 1, then theta equal to 1 by tan. இந்த tan கீழே எடுத்துன்னு வந்துடும். That means tan inverse of 1 equal to 45. இதுவும் போடலாம் அல்லது நீங்க எதுனா யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா ஸ்டூடெண்ட்ஸ்? இந்த இப்போ நம்ம டீட்டா கண்டுபிடிச்சோம். Theta equal to 45 degree, theta equal to 45 degree. Okay, அதே மெத்தட் இங்க போட்டேன். ஓகேங்களா? இப்போ ஆங்கிள் கேட்டாவே 40 டிகிரி எழுதணும். கவனம் வச்சு ஆங்கிள் கேட்க புள்ளி வைக்க கூட சின்ன ஒரு ரவுண்டு போடுங்க. சின்னதா ஒரு ரவுண்டு, இப்படி ரவுண்டு, அதான் டிகிரி. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் கணக்குக்கு 0 degree, theta equal 0 degree. ரெண்டாவது கணக்குக்கு 45 degree, tan 45 degree equal to மதிப்பு வந்து 1. ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்முடைய Ravi Kalvi சேனலை சப்ஸ்கிரைப் பண்றதை மறந்துடாதீங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் எக்ஸசைஸ் 5.2ல இருக்கக்கூடிய தேர்ட் சம்ம பார்ப்போம். பாய்.